மூலனூர் அருகே எனக்கு சமமாக சேரில் அமர்ந்து டீ குடிப்பாயா என தற்காலிக பஞ்சாயத்து ஊழியரை தாக்கிய அதிமுக பிரமுகர் மீது வன்கொடுமை தடுப்பு பிரிவின் கீழ் பதிவு செய்து தலைமறைவாக உள்ள சென்னியப்பனை மூலனூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்த மூலனூர் அருகே உள்ள நந்திப்பாளையம் தெற்கு காலனியில் வசிப்பவர் கருப்புசாமி. முப்பத்தாறு வயதான இவர் மூலனூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட தூரம்பாடி ஊராட்சியில் தற்காலிக வாட்டர்மேனாக பணியாற்றி வருகிறார். கடந்த பதினேழாம் தேதி அன்று காலை நத்தம்பாளையம் உள்ள தனியார் வஞ்சியம்மன் பேக்கரியில் உள்ள சேரில் அமர்ந்து கருப்புசாமி டீ குடித்துக் கொண்டிருந்தார். அதே சமயம் மூலனூர் பாமி பப்மிபாளையம் கிராமத்தை சேர்ந்த அதிமுக பிரமா பிரமுகருமான சென்னிர சென்னியப்பன் ஐம்பது வயது என்பவரும் சேரில் அமர்ந்து டீ குடித்துக் கொண்டிருக்கிறார். அவர் கருப்புசாமியை முறைத்து பார்த்து விட்டு சென்றதாக கூறப்படுகிறது. மறுநாள் பதினெட்டாம் தேதி நத்தம்பாளையம் பெட்ரோல் பங்க் அருகே கருப்புசாமி நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அவ்வழியாக பைக்கில் செ- சென்னியப்பன் வந்ததாக கூறப்படுகிறது. அவர் கருப்புசாமியை வழிமறித்து நிறுத்தி நேற்று பேக்கரியில் அமர்ந்து நான் டீ குடித்துக் கொண்டிருக்கும் போது எனக்கு சமமாக நீயும் சேரில் அமர்ந்து டீ குடிப்பாயா என ஆத்திரத்துடன் அவரது ஜாதி பெயரை சொல்லி திட்டியுள்ளார். மேலும் கருப்புசாமியின் கன்னத்தில் தாக்கியதுடன் எட்டி உதைத்ததாகவும் தெரிய வருகிறது. இதனால் வலி தாங்க முடியாமல் மயங்கி விழுந்த கருப்புசாமியை தாராபுரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். சம்பவம் பற்றி தகவல் அறிந்த மூலனூர் போலீசார் கருப்புசாமியிடம் பெற்ற வாக்குமூலத்தின் அடிப்படையில் புகாரை பெற்று எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு பிரிவின் கீழ் சென்னியப்பன் மீது வழக்கு பதிவு செய்தனர். இதை அறிந்த அதிமுக பிரமுகர் சென்னியப்பன் தலைமறைவாக கூறப்படுகிறது. தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த தொழிலாளியை அதிமுக பிரமுகர் தாக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தலைமறைவாக உள்ள சென்னியப்பனை மூலனூர் போலீசார் தனிப்படை அமைத்து தீவிரமாக தேடி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுகாக்குட்பட்ட தூரம்பாடி ஊராட்சி நத்தம்பாளையம் கிராமத்துல தாழ்த்தப்பட்ட அருந்ததி சமுதாயத்தைச் சேர்ந்த கருப்பணசாமி கருப்புசாமி என்கிற ஒரு தாழ்த்தப்பட்ட அருந்ததி சமுதாயத்தை சேர்ந்தவங்க அந்த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு டீ கடையில டீ சாப்பிட்றதுக்காக கடந்த பதினெட்டாம் தேதி பத்து மணிக்கு கடைக்கு போய் டீ சாப்பிட்டு இருக்கிறாரு. அப்போது வந்த அஹ், சென்னியப்ப கவுண்டர் என்- என்கிற ஒரு சம கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர் அந்த பகுதியில டீ கடைக்கு அவரும் வர்றாரு. இவங்க ரெண்டு பேரு கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்த சென்னியப்பன் டீ குடிச்சிட்டு இருக்கிற போது அவரு முன்னாடி.